அண்ணா. என்ன சொல்றது என்று எனக்கு தெரியவில்லை. கண்ணீரோடு வாழ்கிறேன் அப்படிங்கிறாங்க தமிழண்ணா. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும் அம்மு. அப்படியா? உன்னால் முடிந்தால் இருந்து பார் அப்படிங்கிறாங்க வசந்தகுமாரி. இதுதான் நான், இதுதான் நான். நான் அவங்கள போன வாரம் ஏன் ஹைடு பண்ணுங்கன்னு சொன்னேன். இதுதான் நான் அவங்கள போன வாரம் என்ன ஹைடு பண்ணுங்கன்னு சொன்னேன். ஓ அப்படியா? அந்த அளவுக்கு பிரச்சனை போச்சா? தமிழண்ணா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாளும் முன்னை மறவாத பிரியாத வர வேண்டும். பாட்டெல்லாம் சூப்பரா இருக்கு. அந்த லைவ் வந்த போது அவர்கள் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. அப்பாடா ஒரு லைவில் பேசுவது அப்படியா? ஒரு லைவ்ல பேசுவது. அந்த லைவ் வந்த போது அவர்கள் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. அப்படியா ஒரு லைவில் பேசுவது அப்படிங்கிறாங்க. நீங்களும் இருந்தீங்களா வசந்தகுமாரி அங்க? அந்த லைவ்ல வசந்தகுமாரி நீங்க இருந்தீங்களா? ஓ, என்னால ஒண்ணும் என்னதுன்னு ஒண்ணும் சொல்ல வழி இல்ல. இது என்ன பிரச்சனை? ஒவ்வொரு தடவையும் கூவி கூவி சொல்கிறார்கள். வசந்தகுமாரி எந்த பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நீங்களும் அங்க இருந்தீங்களா? நம்ம முத்துக்குமார் சொல்ல இடத்துல இருந்தீங்களா? அம்மு நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா என்ன அத்தாச்சி வணக்கம். ஏன் இன்னைக்கு சொன்னா என்ன? நான் கேக்கு ரெடியா தான் இருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இன்னைக்கு சொல்லுதுல? மணி எத்தனை ஆகுது? 7:05. வணக்கம் அத்தாச்சி, வாங்க வாங்க. சத்யராஜ் எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். சிநேகிதி விடுங்க, உங்க கவலிலிருந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன் என்னாச்சு தமிழண்ணா? அப்ப நீங்களும் வசந்தகுமாரியுமா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க?
ஓ, எனக்கு ஒரு இளவு வழங்கும் இல்லை. எல்லாரும் என்னவா பண்றீங்க? அண்ணா டக்குன்னு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா, ஓடி வா. ஓடியாங்க ஓடியாங்க பாபா, நான் டீ அடுப்புல தான் இருக்கு. அவங்க சேனல்ல ஒருவர் அக்கான்னு அழைக்கிறார். நான் பெயர் சொல்லி அழைக்கிறது இப்போது அவங்க அக்கான்னு சொன்னா, அவங்க நான் அவங்கள அண்ணா தங்கச்சின்னு உறவு வைத்து தான் ஒருவர் வந்து சொல்லும் போது எனக்கு கோபம். அடே முத்துக்குமாரே, நான் உன்ட்ட ஒண்ணு சொல்லட்டா? நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீ அவங்கள பேர் சொல்லி கூப்பிட்டுருக்கா. அவங்க உங்களை முத்துக்குமாருன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இடையில ஒருத்தங்க வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொல்லுங்கன்னு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு பிடிக்கலன்னா கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு பேசாம இரு. அப்படி கூப்பிட கட்டாயப்படுத்தி நான் கூப்பிட முடியாது என்ன செய்வேன்னு கேளு. இல்ல அதுக்கும் மசியலையா உனக்கு அங்க போ பிடிச்சிருந்தனா போ. அது வந்து லைவ் ஓனர் உன்ட்ட பேசுறத பொறுத்து இருக்கு. இல்ல என்ன நீங்க சகோதரி தான் கூப்பிடணும், நான் உன்னை அண்ணன் தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும் பட்சத்துல உனக்கு போக விருப்பம் இல்லைன்னா போகாம பேசாம இரு. அதுக்குன்னு போய் எதுக்கு இதெல்லாம்? அட சாமிகளா, என்ன ஏன்டா இப்படி பாடப்படுத்துறீங்க? ஒரு பாவம் உங்ககிட்ட வந்து பேச வந்தது ஒரு குத்தமானு கேட்க. முத்துக்குமார் நீ ஜாலி டைப் தானே, எதுக்கு இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணிட்டு கிடக்க? ஆமா, இந்த பிரச்சனை எனக்கு மட்டும்தான் முத்துக்குமார்.